ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு தங்கமே, திக்கற்ற காடுகளில் நிற்பது போல் உன்னுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்கின்றது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். யாரிடம் என்ன சொல்வது, என் கஷ்டங்களை எல்லாம் எங்கே கொட்டி தீர்ப்பது என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டு இருக்கின்றாயா? உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். இன்று இரவுக்குள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நான் வழி காட்டுகின்றேன். வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது. பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவே இல்லை. சுடர்கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவை எட்டவே முடியாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோல் இல்லை. நிலம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களில் அளவுகோல் இல்லை. நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் அளவுகோல் உண்டா என்ன? இவற்றுக்கே இல்லை என்ற பொழுது உன் வெற்றியை மட்டும் அளவுகோல் வைத்தா கொடுப்பேன்? உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து உன்னை நிச்சயமாக சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்கப் போகின்றேன். உன்னுடைய பாதைகள் அனைத்துமே தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீச போகின்றது. எதற்காகவும் பயப்படாதே, எதற்காகவும் கலங்கி நிற்காதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உனக்கு துணையாக நான் வருகின்றேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்குகின்றேன். உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. நீ அழுகாதே. இன்று இரவுக்குள் ஏதாவது ஒரு ரூபத்தில் அப்பா உனக்கு துணையாக வந்து வழிகாட்டுகின்றேன். உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகின்றது. நான் வாக்கு மீற மாட்டேன். உனக்கான அனைத்தும் நான் மாற்றித் தருகின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.